சிவராத்திரி தீப வழிபாடு காணொளியை பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாக திகழ்வது மகா சிவராத்திரி. இது மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி. இந்த சிவராத்திரி நாள் அன்று பலரும் சிவாலயத்திற்கு சென்று கண் விழித்து சிவபெருமானை 4 கால பூஜைகளில் வழிபாடு செய்வார்கள். இப்படி வழிபாடு செய்வதன் மூலம் அவர்களுடைய கர்ம வினைகள் நீங்குவதோடு அவர்கள் கேட்கும் வரத்தையும் வாரி வழங்குவார் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவராத்திரியை வரவேற்கும் விதமாக வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி அன்று பலரும் சிவாலயத்திற்கு சென்று பலவிதமான வழிபாடுகளையும் வேண்டுதல்களையும் முன்வைப்பார்கள். இப்படி மகா சிவராத்திரி அன்று செய்வதை விட சிவராத்திரி வருவதற்கு முன்பாகவே சில வழிபாட்டு முறைகளை நாம் பின்பற்றினோம் என்றால் கண்டிப்பான முறையில் நம்முடைய சிவராத்திரி விரதத்தின் முழு பலனையும் நம்மால் பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தீபத்தை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த தீபத்தை பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி அன்று ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி மகா சிவராத்திரிக்கு மறுநாள் வரை எரிய விட வேண்டும். இப்படி நாம் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் அடிமுடி காணாத ஜோதியாக திகழக்கூடிய சிவபெருமானின் அருளை நம்மால் பெற முடியும். பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி மாலை 6 மணிக்கு ஒரு அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் தொடர்ச்சியாக 3 மணி நேரம் எரிய வேண்டும். அதாவது இரவு 9 மணி வரை எரிய வேண்டும். பிறகு இதை குளிர வைத்து விடலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு ஒரு தாம்பாள தட்டை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் சிவபெருமானின் அம்சமாக திகழக்கூடிய விபூதியை பரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் சந்தன தூளை பரப்பி அந்த சந்தன தூளின் மேல் இந்த அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். 26ஆம் தேதி மகா சிவராத்திரி அல்லவா? அன்று மாலை 6 மணிக்கு ஏற்றக்கூடிய இந்த தீபமானது மறுநாள், அதாவது பிப்ரவரி 27ஆம் தேதி காலை 7 மணி வரை எரிய வேண்டும். 7 மணிக்கு மேல் தீபத்தை குளிர வைத்துவிட்டு அகல் விளக்கை சுத்தம் செய்து எப்போதும் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். அகல் விளக்கிற்கு கீழே இருக்கக்கூடிய விபூதியையும் சந்தனத்தையும் நம்முடைய நெற்றியில் தினமும் வைத்துக் கொள்ள வேண்டும். சிவபெருமானே அந்த தீபத்தில் குடியிருப்பதாக கருதி நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டின் பலனால் விபூதியில் சிவபெருமானின் அம்சம் என்பது சேர்ந்திருக்கும். அதை நாம் நெற்றியில் தினமும் வைத்துக் கொள்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். மேலும் நாம் முழு பக்தியோடு சிவபெருமானை நினைத்து தீபமேற்றி வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் சிவபெருமானின் அருளால் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். சிவபெருமானின் பரிபூரணமான அருளை நம்மால் பெற முடியும் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். ஆன்மீக தகவல்களை அறிந்து உங்கள் வாழ்க்கையில் ஒளி சேர்க்க Tharisanam YouTube சேனலை இப்போது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.